ஒரு ஆக்டர் கூட்டின கூட்டமா தான் நான் பாக்குறேன். ஒரு நடிகரா எந்த நடிகர் வந்தாலும் அந்த கூட்டம் வர்றதுங்கிறது நார்மல். ஏன்னா ஸ்கிரீன் பிரசன்ஸ்லயே பார்த்துட்டு இருந்தவங்கள நேர்ல பார்க்கணும் அப்படின்னு மக்கள் போறதுங்கிறது சாதாரண விஷயம். ஆனா ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது வந்துட்டு அது நிச்சயமா மாறாது அப்படிங்கறதான். இங்க வந்திருக்கிறவங்க காலங்காலமா வந்துட்டு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கைகள், நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வகுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே பார்த்து வரவங்க. அப்படிங்கும்போது இது தொண்டர்கள் கூட்டம், ஓட்டா மாறக்கூடிய கூட்டங்கள், ஓட்டா இருக்கக்கூடிய கூட்டம். பட் அது வந்துட்டு ரசிகர்கள் கூட்டம். ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருந்தவரை நான் நேர்ல பார்க்க விருப்பப்படுறேன் அப்படிங்கிற கூட்டம்.
சேர் உடையல.
ஆமா, முக்கியமா என்விரான்மெண்ட் சுத்தி எதுவுமே வந்துட்டு நான் வரும்போது பார்த்துட்டே வந்தேன், எதுவுமே வந்துட்டு ரொம்ப நீட்டா கட்டுக்கோப்பாடா நடந்த ஒரு கூட்டம். ஏன்னா அண்ணா அவர்கள் இருந்த காலத்திலேயே வந்துட்டு நீங்க நில்லுங்க அப்படின்னு சொன்னா தொண்டர்கள் நிப்பாங்க, உட்காருங்க அப்படின்னு சொன்னா உட்காருவாங்க. அந்த மாதிரி ஸ்டேஜ்ல சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய கூட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிங்கும்போது நிஜமாவே சுற்றுச்சூழல் மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படலை.